Friends, இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் கால் போல் ஆட் பண்ணி நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஆனியன் ஆட் பண்ணி நல்லா வந்து பொன்னிறம் போல் வதங்கி வரட்டும். இது கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிடுறேன். ஒரு பத்து பல் பூண்டு வந்து நல்லா வந்து இடித்து ஆட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுன்னு தக்காளி ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுங்கள். ஸோ உப்பு ஆட் பண்ணோம்னா சீக்கிரமாக வந்து தக்காளியும் வெங்காயமும் நல்லா வந்து சாஃப்டாக வந்து குக் ஆகும். உங்களுக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக வந்து மேஷ் ஆகிடும் நம்மளுக்கு. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிடுறேன் நான். ஸோ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கால் டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா அந்த ஆயிலே நல்லா சாட்டே பண்ணுங்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயோட கலர் வந்து உங்களுக்கு நல்லா சேஞ்சாகி வரும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணுங்கள். இங்கே வந்து தண்ணி வந்து நல்லா ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ஃப்ளேவராக இருக்கும். ஸோ தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கத்திரிக்காய் குக் பண்ணுங்கள். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See in the next video. Tata, bye.